Theni மாவட்டம் சின்னமனூரில் விநாயகர் சிலைகளை தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்க பொதுமக்களிடம் ஆர்வம் குறைந்துள்ளதாக சிலை சிற்பிகள் கூறுகின்றனர். விநாயகர் சதுர்த்தி நெருங்கிய நிலையில் Theni மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதற்காக களிமண்ணால் ஆன விநாயகர் சிலை செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் நகர் மற்றும் கிராம பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் வருடந்தோறும் விநாயகர் சதுர்த்தி விழாவினை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். Theni மாவட்டத்தில் குறிப்பாக சின்னமனூர் பகுதியில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடப்படுவதால் சின்னமனூர் பகுதிகளில் அதிகளவிலான விநாயகர் சிலை தயார் செய்யும் பணி நடைபெறும். இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் பெரிய அளவில் நடைபெறாத நிலையில் இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தியை பிரம்மாண்டமாக கொண்டாடுவதற்காக சிலைகள் வடிவமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தற்போது எளிதில் தூக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்படும் அட்டையிலான விநாயகர் சிலையை பொதுமக்கள் வாங்க ஆர்வம் காட்டுவதால் மணலால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்குவதற்கு பொதுமக்களிடம் ஆர்வம் இல்லை என தெரிவிக்கின்றனர் சிலை சிற்பிகள். எளிதில் கரையக்கூடிய மற்றும் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத களிமண்ணால் செய்யக்கூடிய விநாயகர் சிலையும் வாங்கி பயன்படுத்த பொதுமக்களுக்கு அரசு பரிந்துரை செய்தால் சிலை சிற்பிகளுக்கு உதவிகரமாக இருக்கும் என்கின்றனர் சிலை சிற்பிகள்.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருட காலமாக வந்து விநாயகர் சிலை வந்து செய்து கொண்டு இருக்கிறோம். ஒரு ஒரு அடி முதல் வந்து ஐந்து அடி வரை வந்து களிம களிமண்ணால் வந்து ரசாயன பூசாத பொருளால் வந்து நாங்கள் தயாரித்து கொண்டு இருக்கிறோம். இப்போ போன வட்டம் வந்து கொஞ்சம் விலைகள் வந்து க ஒரு ஒரு அடி ஒரு அடி வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தோம் மண் மண் சிலைகள். அது போக வந்து மூணு அடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தோம். இந்த வட்டம் வந்து பொருளாதாரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து ஒரு நூறு இரநூறு இப்படி சேர்த்து வைக்க முடியுது. ஏன்னா வந்து மண் சிலைகள் வந்து யாரும் வந்து சரியாக வந்து வாங்க வாங்க மாட்டுறாங்க. பூரா அட்டை அட்டைன்று அப்படி போயிடுறாங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் இப்போ இந்த தொழில் செய்கிறதுக்கே கொஞ்சம் மன விருப்பம் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் இந்த தொழிலை பழகிட்டுமே அப்படின்ட்டு ஒரு க பழகிட்டோமே, இந்த தொழிலை விட்டோம்னா பின் பின் சங்கதிகள் வந்து ரொம்ப இந்த தொழிலுக்கு மதிப்பு இல்லாமல் போயிருமே, எப்படி செய்து ஆகணுமே அப்படின்ட்டு மன வருத்தத்தோடு செய்து செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மக்கள் மத்தியில் வந்து களிமண்ணுக்கு அவ்வளோவா வந்து ஒரு விழிப்புணர்வுகள் இல்லை, இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா புறாமே வந்து என்னடா எப்படி சொல்ல நினைக்காம என்னைக்கு வந்து பீங்கானில் வந்து விளக்கு போட மனிதர்கள் போட ஆரம்பித்தாங்களோ அன்றைக்கி வந்து வந்து மண்ணுக்கு வந்து மதிப்பில்லாமல் வந்து போயிடுச்சு. ஆனால் வந்து இந்த மண்ணை ம மண் ஓடத்தை வச்சு வந்து இத்தனை மனிதர்கள் வாழ்ந்தாங்க, இந்த இத்தனை இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்தாங்கன்னு வந்து ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. அந்த மண் மண்ணுக்கு வந்து இப்போ மதிப்பில்லாமல் வந்து போயிட்டு இருக்க நினைக்கும் போது ம ரொம்ப வருத்தத்துக்கு வருத்தமான ஒரு இதுக்கு இருக்குது. இருந்தாலும் வந்து இறைவனோட அனுகிரகத்தால் வந்து இந்த இந்த வருடம் வந்து ஓரளவுக்கு வந்து விற்பனை ஆகும்னு ஒரு இது இருக்குது. இதை வந்து
மண் சிலைக்கும் அட்டை சிலைக்கு என்ன வித்தியாசம்? மண் சிலை என்ன நன்மைகள்?
மண் சிலை வந்து உடனே வந்து எளிய முறை கரையும். ம மண் சிலை வந்து எளிய முறை கரையும். மற்ற சிலைகள் வந்து ரசாயன பூசண சிலை வந்து சில இதில் கரையிறது சிர சிரமம் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மண் சிலை வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், மற்ற சிலைகள் வந்து கொஞ்சம் வெயிட்டு இருக்காது. ஆனால் மக்கள் வந்து அதாவது பொதுவாகவே வந்து கேட்டிங்கன்னா ம விநாயகர் பெருமான் வந்து ஏன் வந்து களிமண்ணால் வந்து செய்ய செய்ய செய்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளோட கஷ்ட கஷ்டங்கள் வந்து கரையணும் அப்படின்னு தான் வந்து அதே மாதிரி வந்து களிமண்ணில் வந்து க க ஆற்றுல போட்டால் வந்து நம்ம கஷ்டத்தை எப்படி நம்ம வந்து கரையுதோ, அது மாதிரி விநாயகர் பெருமான் வந்து க தண்ணியில் போட்டால் கரையும் நோக்கத்தில் இது வந்து அவரை வந்து தண்ணியில் நம்ம வந்து க கரைக்கிறோம். ஆனால் வந்து அதை வந்து களிமண்ணுக்கு வந்து அவ்வளோவா விருப்பம் இல்லாமல் போயிட்டுருக்கு.
எவ்வளோ வரையும் விலை போயிட்டு இருக்கு இந்த வருஷம்?
முதல்ல வந்து மூணு அடி வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். மூணு அடி வந்து குறைஞ்சது வந்து ரெண்டாயிரரூவா பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மூணு அடி பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ரெண்டு நாள் வேலை ஆகுது. வே வேலை ஆகுது, சம்பளம் கூலி க இல்லை. இப்போ மண் வந்து பாஸ் பாஸ் இல்லாமல் மண் எடுக்க முடியலை, களிமண் வந்து எடுக்க முடியல. அதை வந்து அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க வந்து களிமண்ணை வந்து நீங்கள் வந்து மண்பானை செய்கிறவங்களாம் எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ம மண்பானை செய்கிறவங்களுக்கு வந்து பாஸ் இல்லாமல் எங்கேயுமே எடுக்கிறதுக்கு வந்து இல்லாமல் தான் இருக்குது. இது போக வந்து பார்த்திங்கனாக்கா அஞ்சு ரெண்டு அடி வந்து ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறோம். மூணு அடி வந்து நாலாயிரரூவாய்க்கு விற்கிறோம். அஞ்சு அடி அஞ்சு அடி விற்கிறாங்க. அஞ்சு அடி விருப்பம் வந்து வரமாட்றாங்க மக்கள். ஆனால் வந்து எங்கள் பொ எங்களோட உழைப்பையும் கொடுத்து எங்கள் எங்களோட பொருளாதாரத்தை போட்டு தான் வந்து நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.